எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 17 முதல் 19ஆம் வசனம் வரை. என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாயிருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குடிக்கவும் வேண்டுமோ? இதுவரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டு வரோம்? நல்ல மேய்ப்பர் குறித்து பார்த்துட்டு வரோம். இந்த அதிகாரம் ஸ்டார்ட் ஆகிறது எப்படி ஸ்டார்ட் ஆகுது? மேய்ப்பருக்கு விரோதமான தீர்க்க தரிசனம் இல்லையா? மேய்ப்பர்கள் எப்படி தங்கள் மந்தையை மேய்க்காமல் போனார்கள், அப்படிப்பட்ட மேய்ப்பர்களுக்கு கர்த்தர் என்ன தண்டனை கொடுப்பார், எப்படி அந்த மேய்ப்பர்களிடத்திலிருந்து மந்தையை அவர் எடுத்துக்கொள்வார், அந்த மேய்ப்பர்களுக்கு என்ன ஆக்கினை வரும், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மேய்ப்பனுடைய வாய்க்கு அந்த மந்தையை எப்படி தப்பு வைப்பார், அதன் பிறகு சிதறி போன ஆடுகளை எல்லாம் அந்த மேய்ப்பன் சரியா வழி நடத்துறதுனால ஆடுகள்லாம் சிதறி போச்சு இல்ல, அந்த சிதறி போன ஆடுகளை எல்லாம் இந்த நல்ல மேய்ப்பன் எப்படி தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து அதோட சுதந்திரத்துல வைத்து, அது தொலைஞ்சு போனதுனால அதுக்கு அடிபட்டிருக்கும், எலும்பு முறிஞ்சு போயிருக்கும், நோய் வாய்ப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட பல காரியங்கள்ல துக்கத்தோட வேதனையோட இருக்கிற ஆடுகளுக்கு அவர் எப்படி காயம் கட்டுறார், எப்படி அந்த வியாதிகளை குணமாக்குறாரு, எப்படி அதை நியாயத்துல நடத்துறாரு, இதெல்லாம் செஞ்சு அதுங்களை வந்து நல்ல மேய்ச்சல்ல மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில நடத்தி அவங்கள நியாயத்துல நடத்துறாரு. இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த 17 முதல் 19ஆம் வசனம் வரை இப்ப வாசிச்சோம்ல, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். அது என்ன, மேய்ப்பர் வந்து ஆடுகளுக்கு விரோதமா செய்யறாங்க, சரி. இப்போ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும்னா அப்ப என்ன சொல்ல வராருங்க கர்த்தர்? அது என்ன அர்த்தம்? எதுக்காக ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நியாயம் தீர்ப்பேன்னு சொல்றாரு? ஒரே மந்தையில இருக்கிற ஆடுகளுக்கு நடுவே சில பிரச்சனைகளை பற்றி இது குறிக்கிறது. கர்த்தர் ஒரு ஜனத்தை தெரிந்தெடுத்தார், இஸ்ரவேல் வம்சத்தாரை. அவங்களுக்குள்ளே பல பிளவுகள் இருக்கிறது, அவங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு ஜனத்துக்கும் இன்னொரு ஜனத்துக்கும் விரோதமா நடக்குது காரியம்னா அது வேற விஷயம். இந்த இடத்துல ஒரே மந்தையில இருக்கிற ஆடுகளுக்குள்ள பிரச்சனை, அதுதான் சொல்றாரு இங்க. ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். இது எப்படி நம்ம விளங்கிக்கிறதுனா, மத்தேயு 18ஆம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுவோம். அதுல இருந்து ஒரு 4 காரியத்தை நம்ம பார்ப்போம். மத்தேயு 18:6, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். என்ன சொல்லியிருக்கு? என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு. யார் அந்த சிறியர்? எந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த 18ஆம் அதிகாரத்துல ஆரம்பத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த இயேசுவினுடைய சீஷர்கள் அவரிடத்துல வந்து, அவர்கிட்ட கேட்குறாங்க, பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் யார் வந்து பெரியவனா இருப்பா அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் என்ன சொல்றாரு, அந்த கூட்டத்துல ஒரு சிறு பிள்ளையை, அந்த கூட்டத்துல இருக்கிற ஒரு சிறு பிள்ளையை அழைச்சி தம்மிடத்துல வச்சுட்டு சொல்றாரு, ஒருவன் இந்த சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால், மனம் திரும்பி இந்த சிறு பிள்ளையை போல மாறலைன்னா அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் அப்படின்னு மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சிறு பிள்ளை எப்படி தன்னை தாழ்த்துகிறதோ அதை போல ஒருவன் தன்னை தாழ்த்துகிறவன், எவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். அப்படிப்பட்ட ஒரு சிறு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல சிறு பிள்ளையை போல அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கிறோம்? சிறு பிள்ளையை போல மாறணும்னா, ஓ சிறு பிள்ளைக்கு வந்து கள்ளம் கபடம் எதுவும் இல்லை, சூதுவாது எதுவும் இல்லை, யாருக்கும் தப்பு நினைக்காது, யாருக்கும் தீங்கு நினைக்காது, அந்த மாதிரி ஒரு சிறு பிள்ளையை போல மாறணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் இந்த இடத்துல அந்த அர்த்தத்துல இங்க சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா இன்றைக்கும் சிறு பிள்ளைகள் தவறான எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கிறாங்க இல்லையா? சிறு பிள்ளைகளுக்குள்ளேயும் தவறான விதையை விதைத்து, பொல்லாத விதையை விதைத்து அவர்களும் தவறான வழியில போற சிறு பிள்ளைகளையும் நம்ம பாக்குறோம். ஆனா இது வந்து அந்த அர்த்தத்துல சொல்ற மாதிரி தெரியல. அப்போ எதை பத்தி இதை சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா, சிறு பிள்ளை வந்து எப்படி தன்னை தாழ்த்துகிறது, அது வந்து எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. ஒவ்வொரு நாளும் எழுந்துக்கும் போதெல்லாம் இன்னைக்கு இந்த நாள் எப்படி போக போகுதுன்னு தெரியலையே, நமக்கு சாப்பாடு இருக்குமான்னு தெரியலையே, நம்ம நல்லபடியா போவோமா தெரியல, போயிட்டு திரும்ப வருவோமா தெரியல அப்படின்னு சொல்லி எதை குறித்தும் கவலைப்படுவதும் இல்லை, சந்தேகப்படுவதும் இல்லை. ஏன்னா காலையில எழுந்தோடனே காலையில அம்மா டிஃபன் செஞ்சு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா தெரியலையே, இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே அப்படின்னு அது சந்தேகப்படுறது இல்லை. அது நிச்சயமா அது நம்புது, நம்ம காலையில எழுந்துச்சு பிரஷ் பண்ணிட்டு வந்தா, குளிச்சுட்டு வந்தா அம்மா நமக்கு டிஃபன் செஞ்சு கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அது நம்பும். முழுவதுமாக அவங்க தாயே அதை நம்பும். அதன் பிறகு அவங்க அப்பா வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போறாரு. இப்போ அது வந்து சந்தேகப்படுமா, ஐயோ நம்ம அப்பா நம்மளை கரெக்டாக கூப்பிட்டு போய் ஸ்கூல்ல சேர்ப்பாரா, இல்லை பாதி வழியில எங்கேயாவது காண அடிச்சுட்டு போயிடுவாரா, நம்மளை விட்டுட்டு போயிடுவாரா, நம்ம போற வழியில அப்பா நம்மளை கீழே தள்ளி விட்டுருவாரா அப்படின்னு அது சந்தேகப்படாது. தன் தகப்பனை சந்தேகப்படாது. எங்க அப்பா கூட போறேன், நான் பாதுகாப்பா போறேன், எங்க அப்பா என்னை ஸ்கூல்ல கூட்டு போய் விடுற வரைக்கும் என்னை பாதுகாப்பா கூட்டு போய் விடுவாரு, ஸ்கூல் கேட்டு வரைக்கும் இல்லை, நான் கிளாஸ் ரூம் உள்ள போற வரைக்கும், கிரவுண்ட்ல என் தலை மறையிற வரைக்கும் எங்க அப்பா நின்று என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, என்னை கைவிட்டுட மாட்டாரு, என்னை பாதுகாப்பார் அப்படின்னு அது நம்பும். அது ஒரு நம்பிக்கையோட தான் அவங்க அப்பா கூட அது போகுது. அப்பா தனக்கு எல்லாமே செய்வாரு அப்படின்னு நம்பும். சாப்பிட்ற சாப்பாடு அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க. காலையில டிஃபனு, மதியானம் சாப்பாடு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட்டு டின்னரு எல்லாமே அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை பத்தி அது கவலை கிடையாது. சாப்பாடை குறித்து கவலை கிடையாது. ட்ரெஸ்ஸை குறித்து அதுக்கு கவலை கிடையாது. ஏன்னா அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாருன்னு அதுக்கு ஒரு நம்பிக்கை. அது போய் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லுவோம், ஏய் இப்போ புதுசா ஒரு ட்ரெஸ் வந்ததுல, எங்க அப்பா என் பர்த்டேக்கு அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, நிச்சயமா எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்புவோம். எப்படி அப்பாவை முழுசா நம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி சந்தோஷப்படும். அதே மாதிரி அப்பாவும் குழந்தை ஆசைப்படுற மாதிரி பர்த்டேக்கு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்கும்போது மறுபடியும் போய் நான் சொன்னேன்ல எங்க அப்பா வாங்கி கொடுப்பாருன்னு ஏதோ வாங்கி கொடுத்துட்டாரு. இது போலதான் நம்மளுடைய கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரு, எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை உடுத்துவோம் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதிருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், இதெல்லாம் உனக்கு செய்யணும்னு எனக்கு தெரியும், அதை குறித்து நீ கவலைப்படாமல் இரு, நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். அந்த குழந்தை எப்படி தன்னுடைய தாயையும் தன்னுடைய தகப்பனையும் அம்மா ட்ரெஸ் சாப்பாடை பார்த்துக்குவாங்க, அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாரு நமக்கு, நம்ம வந்து இருக்கிற வீட்டுல அப்பா அம்மா கூட பாதுகாப்பா இருப்போம், அப்பா அம்மா நம்மளை எங்க கூட்டு போனாலும் பாதுகாப்பா கூட்டு போவாங்க, பாதுகாப்பா கூட்டு வருவாங்க அப்படின்னு எப்படி அதை நம்புதோ, ஸ்கூலுக்கு கூட்டு போனா கடைசி வரைக்கும் ஸ்கூலுக்குள்ள போற வரைக்கும் அப்பா கூடவே நின்று பாத்துக்குவாருன்னு எப்படி அதை நம்புதோ, அதே போல நம்ம கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடுக்கு பிரச்சனையா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொரு வேளையும் அவர் போஷிப்பாருன்னு நம்ம உறுதியா நம்பணும். காக்கைகளை போஷிக்கிற தகப்பன் அவர் நம்மளையும் போஷிக்க வல்லவரா இருக்கிறார். நமக்கு உடுத்துவதற்கு அவர் ட்ரெஸ்ஸை கொடுக்க வல்லவரா இருக்கிறார்.